ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Eswar, Karaikudi ஃபாரின்லேருந்து பேசுகிறேன். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ரோ சவுதி அரேபியாவில் உள்ள ரோடு பாலைவனம் பற்றி தான் பேச போகிறோம். பாருங்கள், நான் எங்கள் ரூமுக்கு பின்னாடி நிற்கிறேன். இதான் எங்கள் ரூமு. ரூமுக்கு பின்னாடி நின்றுட்டுருக்கேன். டியூட்டிக்கு கிளம்புறேன். இப்போ வாங்க, நான் ரோட்டை பற்றி கா காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, சவுதி அரேபியாவில் ஹைல்ன்ற ஏரியாவில் நாங்கள் இருக்கிறோம். அதோட சிட்டியோட பேர் மாடர்ன். பாருங்கள், மாடர்ன் ஆஃபீஸின் மாடர்ன். இதுதான் இது ஹைவே ரோடு. இது அதோட கம்பெனி இருக்குது. இதுவும் ஹைவே ரோடு தான். ஃபுல்லாக பாலைவனம் தான். பாருங்கள், நாங்கள் இருக்கிற இடம் ஃபுல்லாக பாலைவனம் தான். ஒரு மரம் கூட கிடையாது. இந்த இந்த மரம் வச்சுருக்காங்க ரோட்டில் அழகுக்கு. சின்ன சின்ன மரங்கள் தான் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக பாலைவனம் தான். ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாலைவனம். ஹைவே ரோடு எல்லாம் வ வண்டி போயிட்டுருக்குது. இங்கே ரோட்டில் பேரிச்சம்பழம் மரம் நட்டு வச்சுருக்காங்க. இந்த பாருங்கள் பேரிச்சம்பழம் மரம். ஆனால் காய் ஒன்றும் இல்லை. இதுதான் நாங்கள் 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 இருக்கிற சவுதி அரேபியா பிளேஸ். எப்படி இருக்குது பாருங்கள் பாலைவனம் ஃபுல்லாக. நான் சைக்கிளில் போயிட்டே இருக்கிறேன், அதை எடுத்துகிட்ருக்கேன், வீடியோ எடுக்கிறேன். ஒரு மரங்கள் பெரிய பெரிய மலையெல்லாம் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ரோட்டில் மரம் இப்போ தான் நட்டு வைக்கிற வச்சுருக்காங்க. இப்போ தான் தழைஞ்சிட்டு இருக்குது சின்ன சின்ன மரங்கள். இதுதான் இதெல்லாம் பெரிய கம்பெனி தான் இங்கே. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மேகம் மேகமாக இருக்குது. மழை வந்தாலும் வரும். பாருங்கள் சூரியன் எப்படி இருக்கு பாருங்கள். சூரியன் தெரியுது பாருங்கள் எப்படி பொழுது அடையுது போகுது. மணி இப்போ மணி அஞ்சரை மணி ஆயிடுச்சு. அந்த சன்னு எப்படி தெரியுது பாருங்கள். மே மழை வரப்போது நினைக்க மேகமாக இருக்குது. பில்டிங், இந்த பில்டிங்லாம் பாருங்கள், ஃபுல்லாக கம்பெனி தான். பேரிச்சம்பழம் ரோடு பக்கம் போகலாமா? எல்லாம் ரோடு தான், ஒரு வண்டி கூட இருக்காது இங்கே. புதிய ரோடு போட்டிருக்காங்க, ஆனால் வண்டி அந்த அளவுக்குலாம் இங்கே வராது. அந்த அளவுக்கு ஹைவே ரோடு வேறு பக்கம் இருக்குது. பாருங்கள் பேரிச்சம்பழம் மரம் பாருங்க, ஃபுல்லாக ரோட்டில் நட்டுருக்காங்க பேரிச்சம்பழம் மரம். இப்போ தான் இன்னும் காய் வரல. இது சீசன், இனிமேல் தான் சீசனு. காய் இல்லை, எல்லாம் சும்மா நிற்கிது மரமாக, தென்னை மரம் மாதிரி நிற்கிது. ரோடு எப்படி காலியாக கிடக்கு பாருங்கள்.
இதுதான் சவுதி அரேபியா பாலைவனம்னு சொல்லுவாங்களே, இதுதான் பெரிய. நம்ம ஊர்லலாம் ஒரு மரம் நிறைய இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு மரமாக இருக்குது. ரோட்டில் தான் இந்த பேரிச்சம்பழம் மரம் நட்டு வச்சுருக்காங்க. மற்றபடி அங்கிட்டலாம் ஒரே மலை பிரதேசம்தான். இதுதான் சவுதி அரேபியா. பேரிச்சம்பழம் கொட்டி கிடக்குது. பேரிச்சம்பழம் பாருங்கள், எல்லாம் கீழே கொட்டி விழுந்து கிடக்கு, காஞ்சி உதிர்ந்துட்டு பாருங்க, எல்லாம் கீழே கொட்டி உதிர்ந்து கிடக்குது. நடு ரோட்டில் நாய் படுத்து கிடக்குது. இங்கே பூலாம் பாருங்கள், அழகழகாக பூலாம் பூத்துருக்குது பாருங்கள். இங்கே ரோடு ஓரமெல்லாம் நிறையா மரங்கள்லாம் நிறைய வச்சுருக்குறாங்க. பார்க்குறதுக்கு ரோடு சூப்பராக இருக்கும் பாருங்கள். நம்ம நம்ம கம்பெனி நாய் தான் எந்திரிச்சு நிற்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்கன்னு. நான் சைக்கிள் தான் போயிட்டுருக்கிறேன். இந்த ஆப்பிள் மரம், ஆரஞ்சு மரம் எல்லாம் இங்கே நட்டு வச்சுருக்காங்க ஒரு ஒரு கம்பெனி ரோட்டில். நான் இப்போ ரோ சைக்கிள் தான் போயிட்டுருக்கேன் பாருங்கள். இதுதான் ரோடு எப்படி இருக்குது பாருங்கள், சவுதி அரேபியா ரோடு. இது வந்து ஹைவே ரோடு கிடையாது, நார்மலான ரோடு. என் கம்பெனிக்கு போகிற ரோடு தான். அதனால் நாங்கள் சைக்கிள் போட்டு போயிட்டுருக்கோம். கம்பெனி பஸ்ஸு வரும், ஏழு மணிக்கு வரும். மணி இப்போ வந்து ஆறு முப்பத்தஞ்சு ஆயிடுச்சு. இது போகிற எங்கள் கம்பெனி டாக்கு தான் அது. குட்டி போட்டிருக்குது இது. இதுதான் போகிற வழி ஃபுல்லாக ஃபுல்லாக கம்பெனி தான். ரூம்லாம் வீடு ரூம்லாம் கிடையாது, இது வீடெல்லாம் கிடையாது, ஃபுல்லாக கம்பெனி தான். அந்த பெரிய டெலிஃபோன் டவர் தெரியுதுல்ல, அதுக்கு பக்கத்துலேயே பக்கத்தில் எங்கள் கம்பெனி இருக்குது. இதில் புதுசாக கம்பெனி கட்டிகிட்டு இருக்கா பாருங்கள், எப்படி இருக்குன்னு எப்படி இருக்கு பாருங்கள். ரோட்டு ஓரம் பேரிச்சம்பழம் மரம் நட்டு வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே பெரிய பெரிய ம நம்ம ஊர் மாதிரி பெரிய பெரிய மரங்கள்லாம் பார்க்க முடியாது. ரோடு ஓரம் பேரிச்சம்பழம் மரம் தான் நிறைய நிற்கும், அதான் நட்டு வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்புறம் எங்கள் கம்பெனி நான் காட்டுறேன். கம்பெனிக்கிட்ட கிட்டத்தில் போனோன்னே நான் வீடியோ எடு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள் இந்த ஊரெல்லாம். நம்ம ஊரெல்லாம் அங்கே இங்கே பச்சை பசேல்னு மரங்கள் வீடுகள்லாம் நிறைய இருக்கும். இங்கே அப்படி பார்க்கவே முடியாது. இதுதான் எங்கள் கம்பெனி. எங்கள் கம்பெனி வந்துட்டோம் பாருங்கள். கம்பெனி என்ட்ரன்ஸு டோர் ஓப்பன் ஆகி தான் இருக்க கிடக்குது. இதுதான் எங்கள் கம்பெனி. கம்பெனிக்குள்ளே போகணும் சைக்கிளில். எப்பா இதுதான் கம்பெனி பாருங்கள் எப்படி இருக்குன்னு கம்பெனி ஃபுல்லாக. இதுதான் எங்கள் கம்பெனி. இதுதான் கம்பெனி.
பெரிய டெலிஃபோன் டவர் இருக்கு பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈஸ்வர் காரைக்குடின்னு இருக்கு நம்ம சேனலு. பாருங்கள், நான் சைக்கிளில் டியூட்டிக்கு போயிட்டுருக்கிறேன். இதுதான் நம்மளுடைய இது ரோடு பாருங்கள், சவுதி அரேபியாவில் உள்ள ரோடு எப்படி இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye, see you.